கமல் சார் கேட்கிற கேள்வி எல்லாமே டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. என்னை கரெக்ட் பண்றது என்னோட அம்மாவுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்னு பிக் பாஸ் போட்டியாளர் காயத்ரி கூறியிருக்கிற வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்ல வெளியாகி வரும் பிக் பாஸ் எல்லா தரப்பிலும் சர்ச்சைகளையும் எதிர்ப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு. நேற்று முன்தினம் இந்த ஷோவில இருந்து oviya வெளியேற்றப்பட்டாங்க. oviya இல்லாத பிக் பாஸ் எங்களுக்கு வேணாம்னு அவரோட ரசிகர்கள் குரல் எழுப்பி வராங்க. மன உளைச்சல் ஏன் அவங்களுக்கு ஏற்பட்டது, ஏன் அவங்க வெளியேறினாங்கன்னு இந்த ஷோவில் பங்கேற்றிருக்க எல்லா போட்டியாளர்களிடம் நேற்று கமல் கேட்டறிந்தாரு. பாசத்துக்காக ஏங்கிய ஓவியாவை புரிஞ்சுக்காம இருந்தது எங்களோட தவறு, அவங்க வெளியேறினதுக்கு நாங்களும் காரணம்னு போட்டியாளர்கள் எல்லாரும் தெரிவிச்சாங்க. சிநேகன் பேசினப்போ கமலோட கண்களும் கலங்குச்சு. இந்த நிலையில நேற்று ஜூலியும் வெளியேற்றப்பட்டாங்க. அவங்க வெளியேற்றப்பட்ட விதம் நல்லா இல்லைன்னே பலரோட மனசுலும் பட்டது. அவங்க மேல பழி சுமத்துற மாதிரியே தோணுச்சு. மேலும் ஜல்லிக்கட்டு வீர பெண்மணிக்கு இந்த அவமானம் தேவையாங்கிற கேள்வியும் எழும்புச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க வெளியேறிய பிறகு இவங்க கிட்ட நல்லா பேசி பழகி வந்த சக்தியும் காயத்ரியும் இவங்களை பழித்து பேசினது கொஞ்சம் நெருடலா தான் இருந்துச்சு. இது எல்லாம் மீறி இனி வரும் வாரங்கள்ல கமலுக்கே சவால் விடும் சம்பவங்களும் இந்த ஷோல அரங்கேற போதுங்கிறது உறுதிப்படுத்துற மாதிரியான வீடியோ ஒண்ணு வெளியாகி இருக்கு. அந்த வீடியோவில gayathri raguram கடுமையா கமலை சித்தரிக்கிறாங்க. 3 வாரமா நீ கெட்ட வார்த்தை பேசுறேன்னு கமல் சார் சொல்றாரு. என்ன கமல் சார் டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. என்னை கரெக்ட் பண்றது என்னோட அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு பொரிந்து தள்ளுறாங்க காயத்ரி. இந்த வீடியோ எந்த அளவுக்கு கமலை பாதிக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.